ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கொழும்புல இருக்கிற கால் ஃபேஸ் பீச்சுக்கு போனேன். அதாவது காலி முகத்திடல் கடற்கரைக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். அப்படி சொல்லல என் மூச்சு நின்னு போச்சு. அது என்னப்பா அது மூச்சு நிக்கிற அளவுக்கு முக்கியமான விஷயம் அப்படிதானே கேக்குறீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த கொழும்பு நகரத்தோட தூய்மையும் அங்க இருந்த மரங்களை பத்தி நான் சொல்லியே ஆகணும். அவ்வளவு மரங்கள் இருந்ததுப்பா இந்த கொழும்பு நகரத்துல. இவ்வளவு மரங்கள் கொண்ட நகரத்தை நான் வந்து சமீபமா பார்த்ததா ஞாபகமே இல்லை. அது மட்டும் இல்ல, தூசு தும்பெல்லாம் தூக்கிட்டு போய் தூக்கிலிட்டா மாதிரி ஒரு தூய்மை. இந்த மரங்களையும் இந்த தூய்மைத்தனத்தையும் பார்த்து சதறிட்டேன். சென்னையில ஒரு ஐயாயிரம் மைல் தள்ளி நிக்கணும் போல இருக்குது. சரி, இப்ப கால்ஃபேஸ் பீச்சுக்கு வருவோம். அதாவது காலி முகத்திடல் கடற்கரைக்கு. ரொம்பவே ஒரு அழகான கடற்கரை. இந்த கடற்கரை வாயிலே இந்த பிரம்மாண்டமான கட்டடங்களும் இருந்தது. பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. அப்படியே காத்து வாங்கி நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க பட்டம் விடுறதெல்லாம் பார்த்தேன். அதை பார்க்கும்போது என்ன பாலிய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இந்த கதிரவனுக்கும் கடற்கரைக்கும் ஒரு நீங்காத உறவு ஒண்ணு இருக்குது. குறிப்பா இந்த கதிரவன் கடற்கரை கிட்ட வரும்போது அவனோட ஒளி இந்த தண்ணீர்ல பிரதிபலிக்கும் போது அடடடா, அதை ஆயிரம் தடவை பார்த்தாலும் ஆயிரத்தி ஓராவது தடவை பார்க்கணும்னு தோணும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த கொழும்பு நகரம் ரொம்ப தூய்மையா இருந்தது அப்படின்னு சொல்லி. அதுல குப்பைகள்லாம் அழகா ஒரு கூண்டுல போட்டு வச்சிருந்தாங்க. நானும் எங்கேயாவது ஒரு குப்பையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி தேடி பாக்குறேன், அங்க ஒண்ணு கூட இல்லையாப்பா. சரி, கடற்கரையாவது இருக்கணும்ல, அங்க போய் பார்த்தா கடல்லே இல்லையா. அங்க கூட ஒரு குப்பையை கூட காணுமேப்பா. ஜூம் பண்ணி பார்த்தேன், ஒரு குப்பை கூட சிக்கல. இந்த அளவுக்கு தூய்மையா இருக்குன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்பதான் என் மனசுக்குள்ள ஓராயிரம் சிந்தனை ஓய்வில்லாம ஓடுச்சு. இந்த தூய்மைக்கு காரணம் மக்களா இல்ல அரசாங்கமா? ரெண்டுமே தான் இருக்கும்ல. இப்படி குப்பைகளே இல்லாத நகரங்கள் உலகத்துல எல்லா இடத்துலயுமே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பா இந்தியால இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். கனவு காணாதரா பாலாஜி, காணாம போயிடுவேன். அதுவும் சரிதான். அந்த காலி முகத்திடல் கடற்கரையில நிறைய காட்சிகள் இருந்தது. குறிப்பா இந்த நீர் குமிழி. ஒரு குழந்தை மாதிரி இந்த குமிழியை கை அசைச்சு உடைச்சிட்டு பக்கத்துல பட்டம் விற்கிற இடத்துக்கு போயிருந்தேன். பட்டம்னாலே பள்ளி பருவம் தான் ஞாபகத்துக்கு வரும். படிச்சு பட்டம் வாங்கினே இல்லையோ, படிக்காம பட்டம் விட்டதெல்லாம் வெறித்தனம். ஒரு கணினி வாதியார் கழுவி கழுவி ஊத்தினாரு. அதோட விட்டதுதான் இந்த பட்டத்தை. இந்த பட்டம் மாதிரி பல விஷயங்கள் இந்த கடற்கரையில இருந்தது. எல்லாமே காட்டினா சுவாரஸ்யமா இருக்காது. ஆனா அடுத்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பார்த்துட்டு போயிடுங்க. நான் அப்பவே சொன்னல, கதிரவனும் கடற்கரையும் தீரா காதல் கொண்டா இந்த மாதிரி காட்சி தான் மனிதர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. எப்படி யார் அந்த அக்கா? நம்ம படம் பிடிக்கும் போது இந்த மாதிரி குறுக்கால போவாங்க. இந்தாப்பா அக்கா இல்லாத காட்சி அட்டகாசமா இருக்குல்ல, நீங்களும் பார்த்து காதல் கொள்ளுங்க.